மனிதனாக நம்ம பிறந்திருக்கோம்.
ஆமா.
நான் மற்ற விலங்கினங்கள் மாதிரி நம்மளை படைச்சிருக்கலாம்.
சரி, அப்போ பரவாயில்ல.
இப்போ நம்ம மனிதனாக படைச்சிருக்காரு.
மனிதனா நம்ம க- இல்ல நான் நீ நீ புரியுது, எனக்கு புரியுது.
நம்மளுக்கு ஐந்து அறிவுலேருந்து ஒரு அறிவு அதிகமாக படித்து ஆறு அறிவு வச்சு மனிதனாக படைச்சிருக்காரு.
ஆமா. சரிங்க.
இப்போ அப்போ வந்து நம்ம ஏன் கடவுள் படைக்கப்பட்ட மனுஷன் தான் நம்ம.
சரிங்க, சரி.
இப்போ நம்மளுக்குன்னு கடவுள் வந்து இதெல்லாம் வந்து ஏன் அனுபவத்தில் தானே நீங்கள் சொல்கிற மாதிரி சயின்ஸ் வேறு வாஸ்து வேறன்றீங்க.
ம். ஆ இல்லை, நீங்கள் ரெண்டா இல்லை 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 நீங்கள் ரெண்டாவது கேள்விக்கு போயிட்டீங்க.
சயின்ஸ்லேருந்து தான் அனுபவ அனுபவிச்சு
முதல் கேள்வி முடிச்சிருவோம். வாஸ்து சாஸ்திரம் அதை விட்டுருங்க.
ம்
கடவுள் நம்மளை வந்து ஒரு நாயா படைக்காம, கழுதையா படைக்காம மனிதனா படைச்சிருக்கிறது கடவுளோட கிருபைன்னு சொல்றீங்க. சரி, கடவுள் நம்மளை படைச்சதுல அப்ப நாயையும் கழுதையும் பன்னியும் படைச்சது யாரு?
கடவுள் தான்
அப்ப அதை ஏன் படைச்சாரு?
அதை ஏன் படைச்சாருன்னா ம மனிதனுக்கு அது வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு தான்.
இல்லைங்க, எல்லாத்தையும் கடவுள் தானே படைச்சிருக்கிறாரு.
ஆமாம், கடவுள் தான் சார் படைச்சார் சார்.
அப்ப கடவுள் படைப்புல எல்லாம் சமம் தானே?
எல்லாத்தையும் சமமாக உயிரினம் எல்லாமே ம மரத்தை அப்படி பார்த்தா நீங்கள் மரத்தில் கூட வித்தியாசம் இருக்குது சார்.
இல்ல இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, நம்மளை நாயா படைக்காம மனிதனாக படைத்த கடவுள் ஏன் நாயை வந்து நாயா படைச்சு அதை அவமானப்படுத்தினாரு?
மரம் மரம் செடி கொடியில் கூட. ஆமாம் ஆமாம்.
அதையும் நல்லாவே படைச்சிருக்கலாம்ல. ஏன் உயிரினங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நாய் பன்னி கழுதை எல்லாம் அவமானத்தின் குறியீடு.
இல்லை சு
நாம நல்ல வேலை பிறக்கல. ஏன்னா நீங்க சொல்ற நம்பி இல்ல நீங்க சொல்ற நம்பிக்கைக்குள்ளார இப்படிலாம் பண்ணா நீ வந்து அடுத்த ஜென்மத்துல நாயா தான்டா பிறப்ப அப்படின்னு சொல்றது இருக்குல்ல.
அப்படி சொல்லலை, அப்படி அப்படி சொல்லலை.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மனிதனாக பிறப்பது சிறப்பு என்றால் கடவுள் மனிதனை சிறப்பாக படைத்து விட்டு நாயை ஏன் இழிவாக படைக்க வேண்டும் ஒரு கேள்வி இருக்கு. அது தப்பு தானே? கடவுளோட தப்பு தானே? அது தப்பா இல்லையா?
இல்லை, அப்ப உலகம் படைக்கப்பட்டது அப்படி கடவுளால் அப்படி தான் படைக்கப்பட்டாங்க.
சரி, அப்படியே படைக்கும் போது ஒரு கலந்த ஒரு குழந்தை பிறக்கும் போது ஏன் ஊனமாக கடவுள் பிறக்கிறார் அந்த குழந்தைய? அந்த குழந்தை என்ன, ஒருத்தன் பிறந்து பாவம் பண்ணாதான் அவனுக்கு தண்டனை கிடைக்கும். ஒரு பிறக்கிற குழந்தைய ஊனமா படைக்கிறாரு, ஒரு பிறக்கிற குழந்தைய நொண்டியா படைக்கிறாரு, ஒரு பிறக்கிற குழந்தைய வந்து ஏன் குழந்தையிலே செத்து போகுது, ஏன் குழந்தைகளுக்கு ஏன் கேன்சர் வருது, ஏன் இந்த நோய்கள் வருது, ஏன் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்குது, பூகம்பம் நடக்குது, கண்ணா பல்லாயிரம் பேர் செத்து போறான், இவ்வளவு பேர் அங்க போய் சாகுறான் இங்க போய் சாகுறான்னு மரணங்கள் வந்து கொடூரமா நடக்குது இல்ல? அப்ப அதை ஏன் கடவுள் நிகழ்த்தணுங்கிறேன் நான். எல்லாமே கடவுள் நிகழ்த்துறதா இருந்தா அதை ஏன் நிகழ்த்தணும்?
அதுதான்
ஏன் அதை நிறுத்தக்கூடாதா?
அது இது அது
இன்னொன்னு வந்து ரொம்ப பணக்காரனா ஒருத்தன் எப்பவுமே பணக்காரனாவே பிறந்துகிட்டே இருக்கிறான். எப்பவுமே அவனுக்கு பணிவிடை செய்யற மாதிரியான வறுமையில் ஒருவேளை சோறு கூட சாப்பிட முடியாத ஒருத்தன் பிறந்துகிட்டே இருக்கிறான். ஏன் கடவுள் அப்படி படைச்சுக்கிட்டே இருக்கிறாரு? நீங்க நாயா படைக்கிறத விட்டுருங்க. நாயை விட இழிவாக நடத்துகிற மக்களை வந்து இந்த சமூகத்துல வேறுபாடா இருக்குதா இல்லையா? ஒருத்தன் வந்து மனிதர்கள்லேயே ரொம்ப உயர்வானவன், இன்னொரு பக்கத்துல அதே மனிதர்கள்ல வந்து தான் வீட்டு நாயை விடவும் மனிதர்களை கேவலமா நடத்துறது இருக்கா இல்லையா? நாயை ரொம்ப ஒரு மனுஷன் அழகா கொஞ்சுறாங்க. நாயா நம்ம படைக்கிற, அதாவது மனுஷன் நம்ம நம்மளை கடவுள் மனிதனா படைத்தா நம்ம பெருமைப்படுறோம்.
ஆனா ஒரு மனிதன் தன் வீட்டு நாயை வந்து மனிதனை விட மேன்மையா கொஞ்சிறான். ஆனா அவன் வீட்டுல வேலை பார்க்குற ஒரு மனிதனை நாயை விட கேவலமா நடத்துறான். நடத்துறானா இல்லையா?
நடக்குது.
அப்ப நாயா பிறக்கிறது பெரிய பெரிய விஷயம் தானே. அப்ப நீங்க சொன்னா ஒரு பணக்கார வீட்டுல நாயாக இருப்பதை விடவும் நாயா இருப்பது பெரிய விஷயம் தானே. ஒரு ஏழையா இருந்து வறுமையில் இருக்கிறவனை பாக்குறதை விடவும் ஒரு பணக்காரர் தன் வீட்டு நாயை வந்து ரொம்ப செல்லக்குட்டியா பாக்குறப்ப, நாய் பணக்காரர் மட்டும் இல்ல, தன் வீட்டுல வளர்ற நாயை தன் வீட்டு வாசல்ல பிச்சை கேட்கிற குழந்தையை விடவும் தன் வீட்டுல இருக்கிற நாய்க்கு உணவு கொடுப்பதும் அதை ரொம்ப பராமரிக்கிற மனோபாவம் கட்டமைக்கப்பட்டிருக்குல்ல. இதெல்லாம் எதை யார் கட்டமைக்கிறா? இதுக்கு என்ன காரணம்? கடவுள்.
அது அது
உன் மனிதனால் படைக்கப்பட்ட மனு கடவுள் மனிதனால் படைக்கப்பட்ட கடிதம் ரொம்ப சிறப்பானவன் சொன்னா மனிதர்கள் எல்லோரும் சமமா இருக்கிறாங்களா?
சம அதாவது நீங்கள் எல்லா மனிதனும் அந்த மாதிரி நடக்கலை சார். அது நம்ம ஒரு நூற்றுல வந்து ஒரு பத்து பர்சன்ட்டு அந்த மாதிரி தவறுகள் அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாங்க.
சரி, பத்து பர்சன்ட் மனிதன் மோசமா செய்யறான்ல.
மனிதன் வந்து எல்லா மனிதனையும் நம்ம கூப்பிட்டு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அரவணைக்க முடியாது, காப்பாற்ற முடியாது.
ஆ இல்ல நித்யா, பத்து மனிதன், நீங்க பத்து மனிதன் இருக்கான், நூத்துல பத்து பேர் இருக்கான்.
நாய் வந்து அவங்க வளர்க்குற நாயை அது அது
நூத்துல பத்து பேர் தான் பத்து லட்சம் பேர் கண்ட்ரோல் பண்றான். ஒருத்தன் பத்து லட்சம் பேரை கண்ட்ரோல் பண்ற சமூகமா இருக்குது. ஒரு முதலாளி இருக்கிறாருன்னா அவர் நிறைய தொழிலாளிகள் உருவாக்குறாரு. ஒரு ரெண்டு பேர் வாழ்வதற்கு பிரம்மாண்டமான அவர் அஞ்சு ஏக்கர்ல வீடு கட்டுறாரு.
ஆமாம்.
அவர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வாழ்வதற்கு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்ல ஐநூறு கோடி அறுநூறு கோடியில ஒருத்தர் வீடு கட்டுறான். ஆனா அதுக்கு காம்பவுண்டு பக்கத்திலேயே ஐம்பது பேர் வாழ்வதற்கு கூட முடியாத அளவுக்கு வீட்டுல ஒரு வீதிகள்ல மக்கள் வாழ்றாங்க. இது எந்த கேட்டகரி எதுல வருது? இதை பார்த்துட்டு தானே இருக்காரு கடவுள். அப்ப இருக்கிறவனுக்கு அஞ்சு ஏக்கர்ல ஒரு இடத்துல வீடு கட்டுறாரு, இன்னொரு இடத்துல போனா பத்து ஏக்கர்ல அவர் வீடு கட்டுறாரு. அதே நபர்ல இன்னொரு இடத்துல போனா இன்னும் அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்குறாரு, இன்னொரு பக்கத்துல போனா இன்னும் ரெசார்ட்ஸ் வாங்குறாரு, எல்லாம் வாங்குறாரு. ஆனா அவர் காம்பவுண்டு பக்கத்துல ஒருத்தன் நூறு வருஷமா பரம்பரை பரம்பரையா வந்து அதே சாலைகள்ல வாழ்ற மனிதர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல. இது யார் பண்ணா? இது எந்த கேட்டகரியில வருது? இது நீங்க சொல்லணும்ல. காரணம் என்னன்னா, அஞ்சு ஏக்கர்ல வீடு கட்டி ரிசார்ட் வாங்கி அங்க வாழி வாழ்றாங்கல்ல, அதனால தான் ரோட்ல வாழ்றவங்களுக்கு இடம் கிடைக்கல. இதை புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கு தான் நீங்க கடவுள் மேல சொல்லிடுறீங்க. அவங்களும் சொல்றான், கடவுள் இது நீ இப்படி சொல்லலாம், கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறான் நான் வாழ்றேன், கடவுள் அவனுக்கும் அப்படி கொடுத்துருக்கான் அவன் வாழ்றான்னு கூட சொல்லிட்டு போயிடலாம்ல. ஆனா கடவுள் கொடுக்கல, இவனுக்குரியதை நீ எடுத்துட்டுன்னு நாங்க சொல்லும் போது தான் என்ன பண்றான், கடவுளுக்கு எதிராக நீ பேசுறேன்னு யாருக்கிட்ட வந்து சொல்றான்? பாதிக்கப்பட்ட மக்கள் கத்தியில அவங்க இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, இவன் பாத்தியா கடவுளுக்கு எதிராக உனக்கு பேசுறான் அப்படின்னு பாதிக்கப்பட்டவனின் சார்பா பேசுற எங்களை அபகரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறவன் என்ன பண்றான், அவனுக்கு எதிராக பேசுறோங்கிறத மறைச்சிட்டு இவன் கடவுளுக்கு எதிராக பேசுறான், இந்து மதத்துக்கு எதிராக பேசுறான்னு திருப்பி விட்டுறாங்கிற அந்த அமைப்பெல்லாம் நீங்க நுட்பமா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் திரும்ப திரும்ப நாங்க பேசுறோம்.